யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. தன் பட்டயத்தை தன் அறையிலே. அப்ப அறையில கட்டுறதுல வெறும் அரை கச்சை மட்டும் கட்டினா பத்தாது, அதுக்குள்ள இன்னொன்னையும் சேர்த்து கட்டணும். எதை கட்டணும்? பட்டயத்தையும் கட்டணும். எது பட்டயம்? அதே எபேசியர் ஆறு என்ன சொல்லுது? பதினேழாவது வசனம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும். அப்ப சபையில அடுத்து இருக்க வேண்டியது என்னது? சத்தியத்துல வளர்ந்த சபை எதை பத்தி பேசணும்? ஆவியின் பட்டயமாகிய வசனத்தை வச்சிருக்கணும். வசனத்தை எதுக்கு வச்சிருக்கணும்? இப்ப சபையில பட்டயம் இருக்கா? இருக்கு. வெட்டுமா? பட்டயம் வெட்டுமா? அவன் என்ன சொல்றான்? இருபத்தி ஏழாவது வசனம், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவன் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெட்டுன்னு அர்த்தம். வசனம் எதுக்காக? வசனம் தடவி கொடுக்கறதுக்கு இல்ல. பட்டயம் எதுக்கு? கத்தியில ரெண்டு கத்தி இருக்கு. ஒரு கத்தி வெற்ற கத்தி, இன்னொரு கத்தி மழுங்கின கத்தி. அது வெட்டாது. அது என்ன செய்யாது? வெட்டாது. வசனம் சொல்லுது, அது ஊனையும் அணுக்களையும் பிரிக்க கூடியதா இருக்கு. எப்படி பிரிக்கும்? எப்படி நீங்க போய் பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஆபரேஷன் பண்றாங்க. அவங்க வந்து அப்படியே பாடிய ஹார்ட் ஆபரேஷன் பண்ணும்போது சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து மேஜர் ஆபரேஷன் பாங்க, பைபாஸ் அப்படியே பண்ணுவாங்க. அப்படியே ஹார்ட்டை வெட்டி முந்தியெல்லாம் காட்டுவாங்க, அதெல்லாம் வந்துருக்குது. அப்படியே வெட்டுவாங்க. அந்த கத்தி என்ன செய்யும்? வெட்டும். சின்ன சதையை கூட வெட்டும். அப்ப அந்த கத்தி எப்படிப்பட்டதா இருக்கணும்? வசனம் எப்படி இருக்கணும்? ஷார்ப்பா இருக்கணும். பட்டயம் வசனம் எப்படி இருக்கணும்? சத்தியம் இருக்கு. இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நிறைய பேர்கிட்ட அரைக்கச்சை நல்லா இருக்கு, சத்தியம் இருக்கு, ஆனா கத்தி ஷார்ப்பா இல்ல. பேசுறதுக்கு பயம். தப்புன்னு தெரிஞ்சாலும் என்ன செய்ய மாட்டாங்க? சொல்ல மாட்டாங்க. எலியா காலத்துல மூன்று வகையான தீர்க்கதரிசிகள் இருந்தாங்களாம். ஒருத்தன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பாகாலுடைய பலிபீடத்துல போய் சாப்பிடுறவன். அவன் அவன் போயிட்டான், அவனை விட்டுருங்க. இன்னொருத்தன் இருக்கான் எலியா. இவன் யார் தெரியுமா? வெட்டுறவன். ஆகாவை பார்த்து சொல்லுவான், நீயே கலங்கடிக்கிற மனுஷன்பா. அவன் சொல்லுவான், எலியா சொல்லுவான், பாகால் தீர்க்கதரிசிகளை பிடித்து கொன்று போடுங்க, வெட்டுங்க அவன் நம்பா. இது ஷார்ப்பு வசனம். மேல இந்த வசனம் எப்படிப்பட்டது தெரியுமா? மழை வரணும்னா வரும், மழை நில்லுனா நிக்கும், அக்கினி இறங்குனா இறங்கும். இதான் ஊழியக்கார வாயிலிருந்து வர வேண்டியதான பட்டயம். இன்னைக்கு பட்டயம் இருக்கு, ஆனா மங்கி போயிருக்கு. இப்ப பாருங்க, பேதுரு எந்திரிச்சு பேசினாரு, மூவாயிரம் பேருக்கு பேசினாரு. பேசின வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் இருதயத்தில் குத்துண்டவர்களாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த வசனம் என்ன பண்ணிருக்க? அவங்கள குத்தி இருக்கு. அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த வசனம் என்னவா இருந்திருக்கு? ஷார்ப்பா இருந்திருக்கு. அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி. அப்படின்னா குத்தி இருக்குன்னா வசனம் அப்ப எப்படி இருந்திருக்குது? குத்தப்பட்டவர்களாகி. அப்படித்தான் உங்களுடைய அரைக்கச்சையில் இருக்கிற வசனம் இருக்கணும். இன்னைக்கு என்ன கொடுமைனா, ஒரு கூட்டத்துக்கிட்ட சத்தியம் இல்லை, இன்னொரு கூட்டம் சத்தியம் இருக்கு, அரைக்கச்சை கட்டி இருக்கு, ஆனா என்ன இல்ல, வசனம் இல்ல. இன்னைக்கு பட்டயம் ஸ்ட்ராங்கா இல்ல, கூரா இல்ல. கர்த்தருடைய வசனம் எப்படிப்பட்டதா? ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லும் போது சொல்றாரு, பன்னிரெண்டாவது வசனம், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இருபுறமும் ரெண்டு பக்கமும் ஷார்ப். அது என்னையும் குத்தும் அவனையும் குத்தும். ரெண்டு பக்கம் ஷார்ப்னா என்ன அர்த்தம்? வெற்றவனையே வெட்டும். அது அந்த அளவுக்கு அது சுய பரிசோதனை பண்ணும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மை அது சுய பரிசோதனை பண்ணும். அதே நேரத்துல எவனை நீங்க குத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவனையும் குத்தும். அப்படிப்பட்டதான ஒரு வசனம் பட்டயம் உங்ககிட்ட இருக்குதா? கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்தணும்னா வெறும் கர்த்தருடைய பட்சத்தில் இருந்தால் மட்டும் பத்தாது, சத்தியத்தை வச்சுட்டா மட்டும் பத்தாது, அந்த சத்தியத்திலிருந்து எடுத்து பேசணும். கொடுக்கப்படுகிற சத்தியத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்? கான்பிடண்டா இருக்கணும். எனக்கு முதல் பதினாலு வருஷம் எங்க சபையில ஒரு சத்தியம் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கரெக்டான சத்தியத்துல சொல்லி கொடுத்தாங்க. அந்த சத்தியத்தில் இன்னைய வரைக்கும் நிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். எனக்கு ஒண்ணு மட்டும் ஆரம்பத்துல தெரியும், என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சத்தியம் சரி. கர்த்தர் உங்களை ஒரு நாளும் ஓநாய்களுக்கு வாய்க்கு இரையாக்க மாட்டார். காரணம், உங்களோடு இருக்கிற மெய்ப்பன் அப்படிப்பட்டவர். சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் உங்களை தப்பு வைக்கிற மெய்ப்பன் ஒருவர் இருக்கிறார். நம்ம தேவன் அப்படிப்பட்ட ஒரு தேவன். உன் பட்டயம் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டாமா? நல்ல சத்தியத்துல நின்னு டெய்லி வசனத்தை வாசிச்சு ஆவியின் பட்டயத்தில் இருக்கும் போது பரிசுத்த ஆவியில நிரம்பி பேசி பாருங்க, அது எவனையும் வெட்டும், எப்பேற்பட்டவனையும் வெட்டும். சும்மா உட்கார்ந்து கதை விடுறவன், பேசிக்கிட்டு இருக்கிறவன், கள்ள உபதேசக்காரன், சும்மா வசனத்தை புரட்டி பேசுறவன், எவனா கள்ள போதகர் எல்லா வகையிலையும் வெட்டும். நான் சொல்லுவேன், காரணம் ஏன் தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். அவர் கையில் உள்ளது விசேஷித்த பட்டயம். அதைத்தான் மோசே சொல்றாரு, அரைக்கச்சு கட்டினா பத்தாது, சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதாது, பட்டயத்தையும் கட்டு. ஆவியின் பட்டயத்தை கொண்டு வசனத்தின் மூலமாக நீங்கள் கொஞ்சம் பேரை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? வெட்ட வேண்டி இருக்கிறது. யார் யாரெல்லாம் வெட்டணும் முதல்ல வாசிங்க. அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அருகிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறமும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கர்த்தர் மூணு பேரை வெட்ட சொல்றார். வெட்டுறதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றார், நல்லா கவனிங்க. சத்தியத்தை கட்டிட்டீங்க, பட்டயத்தையும் எடுத்துட்டீங்க, ஆனா நீங்க எங்க போயிட்டு வரணும் தெரியுமா? வெட்டுறதுக்கு முன்னாடி எங்க போயிட்டு வரணும்? ஒவ்வொருவனும் பாளையம் எங்கும், பத்தாம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது வசனம், நானே வாசல், என் வழியாய் ஒருத்தன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறமும் சென்று.
நானே வாசல், அவன் ரட்சிக்கப்படுவான். மேய்ச்சலை கண்டடை.
அப்போ பாளையம் என்பது தேவனுடையதான ஆலயம், தேவனுடையதான மந்தை இருக்கிற இடம், தேவ ஜனங்கள் இருக்கிற இடம். அப்ப நீ அரைக்கச்சையை கட்டி கொண்டு பட்டயத்தை எதுக்கு உன்னை கட்டிட்டு வர சொன்னேன் தெரியுமா? முதல்ல நீ உள்ளும் புறமும் போய் முதல்ல என்ன செய்யணும்? அயலானை வெட்டணும், சிநேகிதனை வெட்டணும். முதல்ல என்ன செய்யணும்? சகோதரனை வெட்டணும். ஃபர்ஸ்ட் அங்க யார சொல்லியிருக்காரு பாருங்க, ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் உள்ளும் புறமும் போய். உள்ளும் புறமும்ன்றதுன்னா என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் உள்ளே போனோம், அப்புறம் வெளியே வரும். நீங்க ஒரு அரைக்க சத்தியத்தை கட்டிக்கிட்டு அரைக்கச்சையில உங்களுடைய பட்டயத்தை வசனத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, வெட்டுறதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது முதல்ல உள்ள போனோம், அப்புறமா வெளியே வரணும். அது என்னங்க உள்ளும் புறமும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி, இப்ப மேய்ச்சலை கண்டடையணும்னு சொல்றாரு யோவான் பத்துல சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்ட. மேய்ச்சல் உள்ள இருக்குமா வெளியே இருக்குமா? ஒரு ஆட்டுக்கு மேய்ச்சல் வீட்டுக்குள்ள இருக்குமா வீட்டுக்கு வெளியே இருக்குமா? வெளிதானே இருக்கும். ஆனா வசனம் என்ன சொல்லுது? உள்ளும் புறமும் போய் மேய்ச்சலை. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் வெளியே மேய்ச்சலை கண்டடைறதுல ஆசை. வெளியே ஊழியத்துக்கு போகணும், பயங்கரமா ஷைன் ஆகணும், பயங்கரமா ஆத்மா ரட்சிக்கப்படணும், நம்ம போய் நின்ன உடனே எல்லாம் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், அற்புதம் நடக்கணும், அடையாளம் நடக்கணும், நம்மள நாலு பேர் புகழணும், எல்லாம் இருக்கு. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ரெண்டாவது தான் வெளியே, முதல்ல எங்க? உள்ள. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? வெளியே ஆடுறதுக்கு முன்னாடி முதல்ல எங்க நிக்கணும்? உள்ள போய் பிராக்டிஸ் பண்ணணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். சத்தியம் இருக்கு, அரைக்கச்சை இருக்கு, வசனம் இருக்கு, நான் வந்து நல்ல பிரசங்கம் பண்ற டேலண்ட் இருக்கு, நல்ல பாடுற டேலண்ட் இருக்கு, மியூசிக் போடுற டேலண்ட் இருக்கு, எனக்கு ஞானமா பேசுறது இருக்குது, அப்படின்னு என்ன வேணா வச்சுக்கலாம். அதெல்லாம் வெளியே. முதல்ல நீ என்ன செய்ய? உள்ள போ, உள்ள போ. முதல்ல போய் தேவ சமூகத்துல உட்காரு. உங்ககிட்ட எவ்வளவு டேலண்ட் இருந்தாலும், உங்ககிட்ட எவ்வளவு அனுபவங்கள் இருந்தாலும், எத்தனை பேர் உங்க டேலண்ட்டை புகழ்ந்தாலும், அத்தனைக்கு மேல ஒண்ணு இருக்கு, அதுதான் மூடி இருக்கிற அபிஷேகம் என்பது. அது தேவ சமூகத்துல வாங்கிக்கிட்டு வெளியே வரணும். பாருங்க, பார்வோன் யோசேப்பை செலக்ட் பண்ணிட்டார். யோசேப்பை பார்வோனுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ பார்வோன் யோசேப்பை தூக்கி ரெண்டாவது இடத்துல உட்கார வச்சுட்டார். எல்லாம் முடிஞ்சிருச்சு, போஸ்டிங் கொடுத்தாச்சு, யோசேப்புடைய வஸ்திரம் மாறிடுச்சு, சாப்பாடு மாறிடுச்சு, ஸ்டாண்டர்ட் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. ஆனா பார்வோன் சொன்னாரு, நான் உனக்கு எல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா, ஆனா நான் கொடுத்தேங்கிறத இந்த ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. ஏன்னா இப்ப நான் கொடுத்தது அரண்மனையில இருக்கிறவனுக்கு தெரியும், ஆனா நான் கொடுத்தேங்கிறத இந்த எகிப்து தேசம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அத்தனை பேருக்கு தெரியணும்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்ன தெரியுமா? நான் கொடுக்கிற இந்த மோதிரத்தை நீ போட்டுக்கொள், இந்த முத்திர மோதிரத்தை நீ போட்டுக்க, இதை உன் கையில பாக்குறவன் அத்தனை பேரும் பார்வோனுடைய ஆளு, அத்தனை பேரும் உனக்கு முன்பாக பணிவான்.
இதுதான் உங்கள் மேல் உள்ள அபிஷேகம். நீங்க என்னதான் டேலண்ட் உள்ளவங்களா, என்னதான் பைபிள் காலேஜ் முடிச்சு, இல்ல என்னதான் சாதகம் பண்ணி பாடி, இல்ல நீங்க என்னதான் பெரிய ஊழியக்காரர்ட்ட பத்து வருஷம் இருந்து படிச்சுட்டு வந்தாலும், உங்க மேல மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் இருந்தா மட்டும்தான் அந்த அபிஷேகம் தான் உன் ஊழியத்தை ஆசீர்வதிக்கும். இங்க எங்க ஃபெயிலியர் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில எங்க ஃபெயிலியர் தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற டேலண்ட், அதுக்குதான் ஜனங்க வர்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் எப்பவும் சொல்வேன், இந்த ஊழியத்தை நான் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி நாலுல இந்த மினிஸ்ட்ரி நாங்க ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பதினாறு வருஷம். அப்ப அந்த பதினாறு வருஷம் பண்ண ஊழியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியம் இருந்தது, கர்த்தர் நடத்தினார். ஆனால் கர்த்தர் எப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தாரோ அப்பொழுது கர்த்தர் உயர்த்தி பயன்படுத்த தொடங்குவார். அன்னைக்கு பேசுற பிரசங்கமோ இன்னைக்கு பேசுற பிரசங்கமோ ஒண்ணுதான். அந்த பதினாறு வருஷமா பேசுற பிரசங்கமோ இப்ப பேசுற பிரசங்கமோ ஒண்ணுதான், எந்த மாற்றமும் இல்லை. அவர் எப்பொழுது ஏற்ற காலத்தில் உயர்த்த வேண்டும் என்று வச்சாரோ அப்போ ஒரு அபிஷேகம் ஒண்ணு மூடும். அந்த அபிஷேகத்துக்கு தான் ஜனங்கள் மரியாதை கொடுப்பார்களே ஒழிய உங்களுக்கு அல்ல. என்ன சிலர் சொல்லுவாங்க, ஓ உங்க பிரசங்கம் அப்படி இருந்துச்சு, உங்க பாட்டு இப்படி இருந்துச்சு. அப்ப தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, நான் ஏற்கனவே இருந்த கழுதை தான், எனக்கு சந்து முனையில கட்டி போட்டிருந்தாங்க. அப்பவுமே நான் யாரும் ஏறாத கழுதை தான். எங்க ஓனர் என்ன நல்லத்தா வச்சிருந்தாரு. ஆனா ஒரு வயலுக்கு என்ன தெரியாது. எப்ப இயேசு என் மேல ஏறணும்னு முடிவெடுத்தாரோ அன்னைக்கு அத்தனை வயலும் எனக்கு விரிக்க ஆரம்பிச்சான். இந்த விரிக்கிறது எதுவும் எனக்கல்ல, என் மேல் உட்கார்ந்து இருக்கிற இயேசுவுக்கு. அந்த அபிஷேகம் என்னை விட்டு இறங்குமானால் கழுதை காணாமல் போயிடும். இன்னைக்கு அதுதான் நீ உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைந்தது. நீ போய் உள்ள உட்காரணும். ஃபர்ஸ்ட் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். அவர் உனக்கு ஒரு முத்திர மோதிரம் போட்டு அனுப்புவாரு. அவர் உன் மேல ஒரு வஸ்திரத்தை போட்டு அனுப்புவாரு. அவர் உன் மேல ஒரு அபிஷேகத்தை கொடுத்து அனுப்புவாரு. அதனாலதான் இயேசு சொன்னாரு, இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் நீங்க ஏன் கூட இருந்தீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எருசலேம்ல தங்கி இருங்க, உங்க மேல ஒரு அபிஷேகத்தை போட்டு நான் அனுப்புறேன். அன்னைக்கு உன் நிழலுக்கு கூட வல்லமை உண்டு. அன்னைக்கு நீ செய்யற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். அந்த அபிஷேகம் அதே பேதுரு தான். பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே பேதுரு பயங்கரமா மாறிடல. பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே யோவான் பத்து வருஷம் பெரிய ஆளா மாறிடல. பரிசுத்த ஆவி வந்த உடனே நூத்தி இருபது பேரு அப்படியே எல்லாரும் எட்டு எட்டு அடியா வளரல. அதே மாதிரிதான், அப்படியே தான். ஆனா இப்ப என்ன இருந்துச்சு தெரியுமா? அவன் மேல் ஒரு அபிஷேகம் இருந்தது. அந்த அபிஷேகத்துக்கு தான் மரியாதை. அது உன் கண்ணுக்கு தெரியாது, அவன் கண்ணுக்கு தெரியும். அவனுக்கு அந்த அபிஷேகம் எப்படி தெரியும் தெரியுமா? இவங்கிட்ட என்னமோ இருக்கும்பா. உங்ககிட்ட இருக்கிற அந்த பாட்டு அவன் இருதயத்தோட பேசும். உங்ககிட்ட நீ போடுற மியூசிக் அவன் இருதயத்தோட பேசும். நீ பேசுற வார்த்தை அவன் ஆத்மாவோட பேசும். அந்த அபிஷேகம் உன் மேல இல்லாட்டி நீ எதை விட நல்ல பாட்டு பாடினாலும் அவனுக்கு ரீச் ஆகாது. இதை விட நல்ல பிரசங்கம் பண்ணாலும் ரீச் ஆகாது. எத்தனை மணி நேரம் காத்திருந்து பிரசங்கம் எடுங்க, அதுல கர்த்தருடைய அபிஷேகம் இல்லாவிட்டால் அந்த பிரசங்கம் விருதா.
நான் சொல்றேன், அதான் உண்மை. உள்ள போய் தேவ சமூகத்துல உட்காரணும். அப்பேற்பட்ட இயேசுவே அவர் எதுக்குமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவரே அதிகாலை தோறும் தேவ சமூகத்தில் காத்திருந்தார். ஏசாயா ஐம்பது நாலு சொல்லுது, காலை தோறும் கற்றுக்கொள்ளுகிறவனை போல போய் உட்கார்ந்திருந்தார். உனக்கு அந்த ரூம்குள்ள கிடைக்கிற அபிஷேகம் இருக்கு பாரு, அங்க கிடைக்கிற அந்த ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்களை கொண்டு போய் ஆசீர்வாதமாய் நிறுத்தும். அடுத்தவன் கண்ணுக்கு முன்னாடி உங்களை உயர்த்துறது. ஆனா உங்க மேல ஒண்ணுமே இருக்காது, அப்படியே தான் இருப்பீங்க. ஆனா பாக்குறவனுக்கு மட்டும் நீங்க வேற மாதிரி தெரிவிங்க. ஏன்னா உங்க மேல இருக்கிற அபிஷேகம் அவன் ஆத்மாவோட பேசும். நீங்க எதை கேட்கணும் தெரியுமா? எனக்கு அந்த அபிஷேகத்தை தாங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். சத்தியத்தை நீங்கள் படிக்க வேண்டும், வசனத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா இது எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்றது ஒண்ணு இருக்கு, அதுதான் உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகம். அந்த அபிஷேகம் தான் சொல்றேன். அது நார்மலா இருக்கும். ஒரு இடத்துல கர்த்தர் மூடுவார், ஒரு இடத்துல உங்களை நடத்துவார், ஒரு இடத்துல உயர்த்துவார். அதுக்கு நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது, அது உங்க கையிலேயே இல்ல. எவ்வளவு டேலண்ட் வேணா உங்ககிட்ட இருக்கட்டும். நம்மளே சில நேரத்துல யோசிப்போம், அழகா பாட்டு எழுதுவாங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும், ஆனா ரீச்சா இருக்காது. கர்த்தர் என்ன பாப்பாருன்னா, இவன் உள்ள வந்தே உட்கார மாட்டான். இவன் என்ன ஆசைப்படுறான்? வெளியே மேட்ச்ல பாக்குறான், என் பாட்டை இத்தனை பேர் பார்க்கணும், இத்தனை பேர் கேட்கணும், என் மெசேஜை இத்தனை பேர் கேட்கணும், இவ்வளவு பேர் அதை பாராட்டணும், இப்படியே தான் நினைக்கிறான். இந்த வெளியே ஜெயிக்கிற ஃபார்முலா வேற எங்கேயும் இல்ல, அவன் வந்து உள்ள உட்காரதுலதான் இருக்குது. மோசேயை பார்த்து சொன்னாரு, ஜனங்கள் உன்னை பார்த்து பயப்படணும். ஏன்னா நான் உனக்கு என்ன கொடுக்க போறேன்? நியாயப்பிரமாணத்தை உன் கையில கொடுக்க போறேன். ஜனங்க அதுக்கு கீழ்ப்படியணும். என்ன செய்யணும் ஆண்டவரே? மலைக்கு மேல வந்துரு. நான் மேல வர்றதுக்கும் கீழே இருக்கிறவங்க பயப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்? நீ என் சமூக சமூகத்துக்கு வா, உன் மேல ஒரு மேகத்தை வந்து நிக்கும். அந்த மேகத்தை பார்க்கும்போது கீழே இருக்கிறவன் பயப்படுவான். அன்னையில இருந்து மோசேக்கு பயப்பட ஆரம்பிச்சாங்க. அதுதான் கர்த்தர் உன் மேல் வைக்கிற அபிஷேகம். அதை மூடிட்டார்னா உங்க மேல் ஒரு ஆவிக்குரிய பயம் ஒன்று வரும்.